நமஸ்காரம். பகவான் ஸ்ரீ ஞானேஸ்வரர். இக்கதையை படிப்பவர்களின் கேட்பவர்களின் பிரார்த்தனைகள் கூடிய விரைவில் நிறைவேறும். தினமும் நெற்றிக்கு இட்டு கொள்ளுதல், தான தர்மம் பண்ணுதல், பசித்தவர்களுக்கு சாப்பாடு போடுதல் இவைகளே தர்மங்களாகும். இவைகளே பகவானுக்கு ரொம்பவே பிடித்தமானவை. பாண்டுரங்கன் பண்ண அற்புதங்களை பற்றி ஞானேஸ்வரர் கதைக்குள் நம்ம போவோம். சென்ற பகுதியில் ஞானேஸ்வரர் பாண்டுரங்கன் கோவில் சென்று பண்டரிநாதரோடு பேசினோம் என்று பார்த்திருப்பீர்கள். அங்கே ஞானேஸ்வரரை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும் என்று ஆவலாயிருப்பீர்கள். ஞானேஸ்வரரின் பாட்டனார் பெயர் கோவிந்த பண்டிதர், பாட்டி நிர்மபா. கோவிந்த பண்டிதருக்கு அரண்மனையில் கணக்கு பிள்ளை உத்தியோகம். சம்பளம் குறைவென்றாலும் செல்வாக்கு அதிகம். ஆனாலும் பக்தியில் பக்தர்களுக்கு அன்னமிடுவதில் அவருக்கு ஈடு இணை எவரும் இல்லை என்று வாழ்ந்தார். ஞானசேகரன் தந்தை விட்டோபா நெடுநாள் தவம் இருந்து பெற்ற செல்வர். அவர் திருமணம் செய்து கொள்ளாமல் வெகு நாள் முரண்டு பிடித்தார். பெற்றோர் வற்புறுத்தவே ஸ்தல யாத்திரை செய்த பிறகு திருமணம் செய்து கொள்வதாக சாக்கு சொல்லி புறப்பட்டு விட்டார். அலங்காவதி என்ற ஊருக்கருகில் விடோபா வரும்போது இருட்டி விட்டது. இனி இனி பயணம் செய்வது மிக நல்லதல்ல என்று முடிவு செய்தார் விடோபா. இரவு எங்கே தங்குவது என்று பிரச்சனை. சீதோபந்து என்பவரிடம் விசாரித்தார். அவர் நல்ல மனமுடையவர். அவர் தன் இல்லத்திலேயே உணவிட்டு தங்க வைத்தார். அன்றிரவு பகவான் சீதோபந்துவின் கனவில் தோன்றி, இன்று உன் வீட்டில் தங்கி இருப்பவனே உன் பெண்ணுக்கு கணவனாவான் என்று சொல்லி மறைந்தார். காலையில் விடோபா கண் விழித்ததும் தன் கனவை கூறி தன் மகளை மணக்கும்படி வேண்டினார் சீதோபந்து. என் பெற்றோரிடமிருந்து தப்பி தலயாத்திரை வந்தேன். ஓர் இரவு உணவும் தங்க இடமும் தந்துவிட்டு வீட்டு பெண்களை தலையில் கட்ட பார்க்கிறீரா? பகவான் சொல்வதனால் என் கனவில் வந்து சொல்லியிருப்பாரே என கோபித்து கேலியான வார்த்தைகளை கொட்டினார் விடோபா. சீதோபந்து, நான் பொய் சொல்லவில்லை. இன்று இரவும் இங்கேயே தங்கியிருங்கள். கட்டாயம் தங்கள் சொப்பனத்திலும் பகவான் வந்து சொல்வார் என்று பணிந்து வேண்டிக் கொள்ளவே விடோபா அதையும் பார்ப்போம் என்று வீம்புடன் அன்றும் அங்கேயே தங்கினார். அன்று பூராவும் சீதோபந்துவும் அவர் மனைவியும் இது பற்றியே பேசினர். இதை கேட்டுக்கொண்டிருந்த அவர்கள் மகள் ருக்மாபாய் விடோபாவை தன் கணவனாக மனதில் வரித்து கொண்டாள். இரவும் வந்தது. சீதோபந்து, நான் பொய்யனல்ல என்று நிரூபிக்க வேண்டியது உனது பொறுப்பு. ஆட்டுவிக்கும் கயிறு நீயே, வெறும் பம்பரம் நான் என வேண்டிக் கொண்டு படுக்கைக்கு போய்விட்டார். இறைவன் விடோபாவின் கனவில் தோன்றி சீதோபந்து சொன்னது மெய்யே, ருக்மாவை மணம் செய்து கொள் என்று கூறி மறைந்தார். விடோபா திடுக்கிட்டு எழுந்தார். குளித்தது போல உடலெல்லாம் வியர்வை வெள்ளம். சே, சன்னியாசியை சம்சாரம் பிடித்தது கொண்டது போல பகவானுக்கு ஏன் இந்த வம்பு என்ற கோபம் வந்து பொழுது விடியும் சமயம் சத்தம் போடாமல் யாரிடமும் சொல்லிக் கொள்ளாமல் கிளம்பிவிட்டார். இனிமேல் இங்கிருந்தால் விபரீதமாய் சம்சார சேற்றில் சிக்கிக் கொள்வோம் என்ற பயம். ஆனால் சீதோபந்துவின் மகள் இரவு முழுவதும் தூங்கவே இல்லை. விடோபா புறப்படவும் ருக்மாபாய் ஓடி வந்து, சுவாமி, என்னையும் மணம் செய்து அழைத்து போவதுதானே முறை, உள்ளே வாருங்கள் என்று கூப்பிடவும் விடோபாவுக்கு தூக்கி வாரி போட்டது. இதென்ன சோதனை என்ற வெறுப்பு, பிரம்மச்சரியத்துக்கு முட்டுக்கட்டையா என்ற ஆத்திரம். சீ, பருவமடைந்த பெண் புலராத இந்த பொழுதிலே அந்நியனோடு பேசலாமா? குலஸ்திரிக்கு இது அழகா? நான் நாடோடி, எனக்கு திருமணம் பொருத்தமில்லை, நான் உன்னை மணக்கப் போவதில்லை. என்ன துணிச்சல், சி போ உள்ளே என சீறி விழுந்தார். நேற்றே என் தந்தையிடம் கனவை மறுத்துவிட்டு நீங்கள் போயிருக்கலாம். அதை விட்டு மறுபடி ஒரு நாள் தங்கி கனவில் பகவான் சொல்கிறானா என்று பார்த்து அப்புறம் சொல்லாமல் ஓடுவது கோழைத்தனம். கணவராக வரிக்கப்பட்டவரோடு நிச்சயிக்கப்பட்ட பெண் பேசுவது குற்றமாகாது என பலவாறு கெஞ்சினாள் ருக்மாபாய். சத்தம் கேட்டு சீதபந்துவும் அவர் மனைவியும் எழுந்து வந்து விட்டனர். அவர்கள் விடோபாவிடம் நியாயம் சொல்ல விடோபா அவர்களை கண்டபடி திட்டினார். ஒரே அமளி. அப்போது, ஏ விடோபா, ருக்மாபாய் பதிவிரதை, அவளை ஏற்றுக்கொள் என்ற அசரீரி கடவுளிடமிருந்து கேட்டது. அதற்கு மேல் மறுக்க முடியவில்லை விடோபாவுக்கு. வேண்டா வெறுப்பாக ருக்மாபாய்க்கு தாலி கட்டினார். மூன்றாம் நாள் விடோபா சீதோபந்துவிடம் ஸ்தல யாத்திரையை பாதியில் நிறுத்தக்கூடாது, பிரம்மச்சாரியாக புறப்பட்டவன் கிரகஸ்தானாகி கிரகஸ்தானாகி விட்டாலும் தொடங்கியதை முடித்து விடுகிறேன் என்று ஊரார் பலரும் இதுக்கு ஒப்புக்கொண்டனர். சீதோபந்துவுக்கு மருமகன் மேல் நம்பிக்கை இல்லை. அப்படியே ஓடிவிடுவானோ என்ற அச்சம். வெளியே சொல்லவும் முடியாத தர்ம சங்கடமான நிலை. எனக்கும் வெகு நாளாய் ஸ்தல தரிசனம் செய்ய வேண்டும் என்பது ஆவல். நானும் வருகிறேன் என்று மாப்பிள்ளையை உடும்பாக பற்றி கொண்டார். கொஞ்ச நாளில் ஸ்தல யாத்திரை முடிந்து மாப்பிள்ளையும் மாமனாரும் திரும்பி வந்தனர். வேறு வழியின்றி ருக்மாபாயுடன் பெற்றோரை காண ஆபேகாம் திரும்பி வந்தார். கூட ருக்மாபாயின் பெற்றோரும் வந்தனர். மகனை காணாமல் ஏங்கிக் கொண்டிருந்த கோவிந்த பண்டிதரும் நிருபமாவும் மருமகளோடும் சம்பந்தியோடும் வந்த புதல்வனை கண்டு பேரானந்தம் அடைந்தனர். மருமகளை முத்தமிட்டு வரவேற்றனர் நிருபமா. பெண்ணுக்கு புத்தி சொல்லிவிட்டு சென்றனர் பெற்றோர். தாமரை இலை நீர் முத்து போலதான் வாழ்க்கை நடத்தினார் விடோபா. இந்நிலையில் அவர் பெற்றோரும் ஒருவர் பின் ஒருவராக இறைவனடி சேர்ந்தனர். பெற்றோரின் அஸ்திகளை கங்கையில் கரைக்கப் போகிறேன், நீ பிறந்த வீட்டில் போய் இரு என்று ருக்மாவை அனுப்பிவிட்டார். வாடி மெலிந்து சோகமே உருவமாக வந்த புதல்வியை தேற்றினார் சீதோபந்து. இனிமேல் எங்கே அவர் காசியிலிருந்து திரும்ப போகிறார்? என் மாமனும் மாமியும் இறந்ததிலிருந்து சட்டி உடைந்தது சம்சாரமிட்டது என்று பாடிக்கொண்டிருக்கிறார். காவி உடை அணிந்து சன்னியாசி ஆகி விடுவாரோ என்று பயமாக இருக்கிறது.
மனைவி என்று ஆசையோடு ஒரு நாள் பேசினதில்லை, ஒரு முழம் பூ வாங்கி தந்தார் இல்லை, ஏன் அவர் முகத்தில் சிரிப்பை நான் பார்த்ததில்லை, பெயருக்கு தான் நான் அவருக்கு மனைவி என பலவாறு நொந்து கூறினாள் ருக்மாபாய். சீதோபந்து, இது கடவுளே முடித்து வைத்த கல்யாணம். நீ மங்கள கௌரி விரதம் இருந்தால் உன் புருஷன் உன்னை தேடி வருவான் என ஆறுதல் கூறினார். ருக்மாமா மங்கள கௌரி விரதம் இருந்தாள். கங்கையில் அஸ்தியை கரைத்த விடோபா ஸ்ரீ பாத சுவாமிகள் என்பவரை குருவாக அடைந்து ஞான உபதேசம் பெற்றுக்கொண்டார். வெள்ளை ஆடையை நீக்கி காஷாயம் ஏற்றுக்கொண்டார். அன்று வெள்ளிக்கிழமை, உச்சி பொழுதாகி விட்டது. ருக்மாவின் கௌரி பூஜை முடிய, பாவம் ருக்மா, நீ இப்படியே உருகி தவம் கிடக்கிறாய். உன் அருமை இந்த விடோபாவுக்கு தெரிகிறதா? என் தம்பி சொல்கிறான், உன் கணவரை சாமியாராக காசியில் பார்த்தேன் என்று ஒருத்தி ஏற்றி விட்ட அவ நம்பிக்கை சீதோபந்துவின் வயிற்றில் பற்றி எரிந்தது தீ. அம்பிகே, உன்னை நம்பியவர் கதி இதுதானா? அப்படியானால் என் மகளை பாழாக்க இப்படி ஒரு திருமணத்தை ஏன் நடத்தினாய் என பலவாறு ஏங்கினார். துடித்தார், அழுதார், கோபித்தார் சீதோபந்து. இவருடைய வேதனை லோகமாதாவுக்கு கேட்டுவிட்டதன் எதிரொலி ஓ என்னவோ, ஸ்ரீபாத சுவாமிகள் உலக முன்னேற்றத்துக்காக யாத்திரை புறப்பட்டார். விடோபாவின் குரு இவர்தான் என் ருக்மாபாய் வீட்டவர்களுக்கு தெரியாது. அன்று பகல் அலங்காவதியில் அவர் தங்கினார். அவரை தரிசித்து தங்கள் துன்ப மூட்டைகளை இறக்க ஜனங்கள் பழம், பூ, பிரசாத தட்டுடன் வரிசையில் நின்றனர். அதில் ருக்மாவும் ஒருத்தி. ருக்மாவின் முறை வந்தது. ஏதும் பேசாமல் சோகமாக வணங்கி எழுந்தாள். என்னம்மா வருத்தம் என்று கேட்டார் சுவாமிகள். ருக்மாவாக்கு பேச முடியாதபடி துக்கம் தொண்டையை அடைத்தது. அருகில் இருந்தவர்கள், இவள் கணவன் இவளை விட்டு போய்விட்டார் என்றாள். இவ்வளவுதானே, வருந்தாதே, பிரம்மா விஷ்ணு சிவசக்தி அம்சங்களை குழந்தைகளாக பெறுவாய் என வாக்கு சொன்னார். அனைவரும் திகைத்தனர். என்னம்மா யோசிக்கிறாய்? புருஷனையே காணுமாம், பிள்ளையா என்றா? உனக்கு ராமாயணம் தெரியும் இல்லையா? தசரதனுக்கு அப்போது பிள்ளை இல்லை. குருட்டு பெற்றோரின் தாகம் தீர்க்க நீர் மொல்ல வந்த ரிஷிகுமாரனை ஏதோ விலங்கு என்று நினைத்து தசரதன் அம்புவிட அவன் பெற்றோர் சாபமிட்டனராம். எங்களைப் போல் சாகும்போது புத்திரனை பிரிந்து தவிப்பாய் என்று தசரதனுக்கு ஒரு விதத்தில் சந்தோஷம். கண்டிப்பாய் புத்திரன் பிறப்பான், நான் மலடன் அல்ல, அப்போதுதானே புத்திரனை பிரிய முடியும் என்று. சாவித்திரி யமனை மடக்கியதும் பிள்ளை வரம் கேட்டுத்தானே. அஞ்சாதே மகளே, சூரிய சந்திரன் திசை மாறினாலும் என் வாக்கு பொய்க்காது பார் என்று அன்புடன் வாக்களித்தார். பின் சீதோபந்துவை அழைத்து விவரங்கள் எல்லாம் விசாரித்தார். தன் சீடன் விடோபாவே ருக்மாவின் கணவர் என புரிந்து கொண்டார். யாத்திரையை அத்தோடு நிறுத்தி கொண்டு காசியை அடைந்தார். குருதேவர் எதிர்பாராமல் சீக்கிரமாக வந்தது கண்டு சீடர்கள் மகிழ்ந்தனர். விடோபா, இங்கே வா என்றழைத்தார் ஸ்ரீபாதர். வினயத்தோடு அருகில் வந்தார் விடோபா. பொய்யை துறப்பவன் தான் துறவி, நீ உண்மையை துறந்திருக்கின்றாய். குருவின் சொற்கள் விளங்காமல் விடோபா விழித்தார். திருமணமாகாதவர்களுக்கு மட்டுமே நான் தீட்சை அளிக்கிறேன் என்பது தெரியும் அல்லவா?
ஸ்ரீபாதர் இப்படி கோபமாக கேட்கவும் விடோபாவுக்கு ருக்மாவையோ சீதபந்துவையோ குருதேவர் சந்தித்திருக்கிறார் என்று புரிந்துவிட்டது. நான் ஒரு நாள் கூட இல்லறம் நடத்தியதில்லை சுவாமி, பணிவோடு சொன்னார் விடோபா. நீ சொல்வது முற்றிலும் தவறு. ஒரு பெண்ணின் கழுத்தில் மூன்று முடிச்சுகள் போட்டதுமே ஆணுக்கு சில கடமைகள் வந்து விடுகின்றன. அவைகளை முடித்துவிட்டு நீ துறவரத்துக்கு வா. குரு சொல்லை தட்டாத சீடன் என்பது உண்மையானால் மறுபேச்சின்றி என்னோடு புறப்படு. இதுவரை நான் செய்த தவ பலனை உனக்கு பரிசாக அளிக்கிறேன். உத்தம பெண் கண் கலங்கினால் எங்கு சென்றாலும் எதை செய்தாலும் துன்பம் விடாது. புறப்படு என்றார். விடோபா அரை மனதோடு குருவை பின்தொடர்ந்தார். அம்மா, நீ செய்த கௌரி விரதம் பலித்தது. இதோ உன் கணவன் என அலங்காவதியில் ருக்மாவிடம் விடோபாவை ஒப்படைத்தார் ஸ்ரீபாதர். ஒழுங்காக இல்லற கடமைகளை செய்வதே நீ எனக்கு செய்யும் பணி என்று விடோபாவிடம் கட்டளையிட்டு சென்றார். துறவரத்திலிருந்து மறுபடியும் குடித்தனம் நடத்த வந்ததற்காக ஊர் மக்கள் விடோபாவை கேலி செய்தனர். ஜாடை பேச்சுகள் அவரை துன்புறுத்தின. மனிதர்களே இல்லாத காட்டுப்பகுதியில் போய் குடிசை கட்டி கொண்டு வாழ்ந்தனர் விடோபாவும் ருக்மாபாயும். சிவபெருமானது அம்சமாக முதலில் நிவர்த்திநாத்தும், மகாவிஷ்ணுவின் அம்சமாக ஞானேஸ்வரரும், பிரம்மாவின் அம்சமாக சோமன் தேவரும், பராசக்தியின் அம்சமாக முக்தாபாயும் பிறந்தனர். குழந்தைகள் நால்வரும் அழகிலும் அறிவிலும் நற்குணத்திலும் சாதுரியத்திலும் ஒருவரை ஒருவர் மிஞ்சுவதாய் இருந்தனர். அவர்கள் விளையாட்டெல்லாம் உயர்தரமாய் இருந்தது. தெய்வ கதைகள், பூஜை, பஜனை என்றே விளையாடினர். குழந்தைகள் விளையாட்டைக் கண்டு பொங்கி பூரித்தனர் பெற்றோர். பெருமைப்படுவதோடு பெற்றோர் கடமை பெற்றோர் கடமை முடிவதில்லையே. சிறந்த கல்வி, நல்ல உணவு, உடை என்று எத்தனை தேவைகளை நிறைவேற்றி தர வேண்டி இருக்கிறது. இதற்கு நடுக்காட்டில் வசதி ஏது? விடோபாவை நாட்டுக்கு அழைத்தாள் ருக்மா. சொல் அடிப்பட்ட வலியின் தழும்பு நெஞ்சில் இருந்ததால் ஊருக்குள் வர மறுத்தார் விடோபா. ருக்மா குழந்தைகளுடன் தகப்பனார் இருக்குமிடம் சென்றாள். அங்கே அவர் நிலை மனைவியை இழந்த சீதோபந்து முஞ்ச விருத்தி எடுத்து சாப்பிட்டு வந்தார். ருக்மாவை கண்ட சீதோபந்து கலங்கினார். குழந்தைகளை நல்ல முறையில் வளர்க்க வேண்டுமானால் ஏதாவது தொழில் செய்ய வேண்டும். போய் விடோபாவை அழைத்து வா என்று யோசனை சொன்னார் சீதோபந்து. சரி என்று குழந்தைகளை தந்தையிடம் விட்டுவிட்டு சென்றாள் ருக்மா. அங்கே போனால் குடிசையில் கணவனை காணோம். எப்போது காவி உடைக்கு மாறுவோம் என சமயத்தை எதிர்பார்த்திருக்கும் கணவரை தனியே விட்டு சென்றது தப்பாகி விட்டதே என நொந்து கொண்டாள். தேடி தேடி அலைந்து கடைசியில் கண்டுபிடித்தாள். தந்தையின் கருத்தை சொல்லி பலவாறு அழைத்தாள். அவரோ இறைப்பணியே தன் கடமை என தீர்மானமாக சொல்லிவிட்டார். ருக்மாபாய் வருத்தத்தோடு தந்தையிடம் திரும்பி வந்தாள். சீதோபந்து உஞ்ச விருத்திக்கு ஞானேஸ்வரரையும் கூட அழைத்துச் செல்வார். நிவர்த்தி நாத்து பெரியோனாதால் தனியே செல்வான். ஞானதேவர் இனிய குரலில் பாடுவார். குழந்தையின் குரல் இசையில் மயங்கி கஞ்சங்கூட தானம் செய்வான். சீக்கிரமே உஞ்சவிருத்தி பை நிறைந்துவிடும். அதனால் ஞானேஸ்வரர் தூக்கும் அளவு ஒரு குட்டி பையையும் கொண்டு போவார்கள். ஒரு நாள் கால் தடுக்கி ஞானேஸ்வரர் விழ அவர் பையில் இருந்த அரிசியெல்லாம் தெரு புழுதியில் சிதறிவிட்டது. தாத்தாவுக்கு வந்ததே கோபம். பளீரென்று ஒரு அறை விட்டார். இரண்டாவது அடிக்கு கையை ஓங்க தற்காப்புக்காக ஞானேஸ்வரர் அந்த கையை தள்ள வயதான சீதோ வந்து அலை அலைய குலைய விழ பெரிய பை அரிசியும் மண்ணில் சிதறுண்டது. பாவி, பொறுப்பற்ற தகப்பனுக்கு பிறந்த பொறுப்பற்ற பிள்ளை, ஆறு பேர் வயிற்றில் மண்ணடித்து விட்டாயே, எல்லோரும் வயிற்றில் ஈரத்துணியை சுற்றி கொள்ள வேண்டியதுதான். கிழவன் பாட்டன் என்ற இரக்கமில்லாமல் பிடித்தா தள்ளுகிறாய் என்று கத்திக்கொண்டே சீதோபந்து விரட்ட ஞானேஸ்வரர் அடிக்கு பயந்து ஓட அப்படியும் அன்றைக்கு ஞானேஸ்வரருக்கு நல்ல அடி. அன்று யசோதையிடம் மத்தினால் முத்துப்பட்ட மாதவன் இன்று தாத்தா கையால் அடிபடுகிறான் என்று தேவர்கள் கண்ணீர் சிந்தினார்கள். நல்ல மனம் படைத்தவர்கள் விழுந்த அரிசியை திரட்டி மண் போக புடைத்து சீராக்கி கொடுத்து பாட்டனையும் பேரனையும் சமாதானப்படுத்தி வீட்டிற்கு அனுப்பி வைத்தனர். மற்றொரு நாள் ஒரு செல்வந்தர் வீட்டு சமாராதனை. ருசியான பலகாரங்களை ஒரு கை பார்க்கப் போகிறோம் என்று நாவில் நீர் ஊற தாத்தாவுடன் பேரன்கள் உட்கார்ந்திருந்தனர். பூஜை முடிந்து இலை போடப்பட்டது. சீதோபந்துவும் விடோபாவின் பிள்ளைகளும் உட்கார்வதனால் நாங்கள் வெளியே போகிறோம். அவர்கள் போலி சன்னியாசியின் குழந்தைகள். இவர்கள் சமூகத்திலிருந்து ஒதுக்கப்பட வேண்டியவர்கள். சீதோபந்துவும் அவர்களோடு வாழியிருந்தனால் உட்காரக்கூடாது. அவர்களை துரத்துங்கள் என்று கூறி வைத்தியர்கள் பலர் எழுந்து விட்டனர். நிவர்த்தியையும் ஞானேஸ்வரரையும் முதுகில் அறைந்து வெளியே தள்ளின புண்ணியவான்களும் உண்டு. சீதோபந்து குருநாதர் கட்டளைப்படி மீண்டும் சம்சாரம் நடத்த வந்தது ஒரு குற்றமா? சிவபெருமான் கபாலியாய் ஓடேந்தி அலையவில்லையா? அர்ஜுனன் தவவேடம் கொண்ட பின் சுபத்திரிகை மணக்கவில்லையா? தட்சிணாமூர்த்தியாய் தவவேடம் கொண்டவர் பார்வதியை மணக்க மணக்கோலம் கொள்ளவில்லையா? தவசிரேஷ்டர்களான வசிஷ்டர், அகஸ்தியர், அத்திரி போன்றவர்களெல்லாம் குடும்பம் நடத்தவில்லையா என பலவாறு வாதமிட்டார். வாதம் வலுத்தது. இவர் பேச்சு கேலிக்கிடமானது. அவர்கள் பலர், இவர் ஒருவர் தனியாய் தோ தனிமரம் தோப்பாகுமா? கோபப்பட்ட சீதோபந்து கையில் அகப்பட்ட பாத்திரத்தை வீசி எறிந்தார். அந்த பாத்திரம் ஒருவர் நெற்றியில் பட்டு ரத்தம் கசிந்தது. என்னடா கிடைக்கும் என்றிருந்த கும்பல் சீதோபந்துவை அடித்து நொறுக்கியது. அவர் ஆடைகள் கிழிந்து உடலெல்லாம் காயத்துடன் மயங்கி விழுந்து விட்டார். ஞானேஸ்வரரின் அற்புதங்கள் தொடரும்.